ரூத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனமும் 6வது வசனமும்.
ஆகையால் நீர் அதை ஊராருக்கு முன்பாகவும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் வாங்கிக் கொள்ளும்படி உமக்கு அறிய பண்ண வேண்டும் என்றிருந்தேன். நீர் அதை சுதந்திர முறையாக மீட்டுக்கொள்ள மனதிருந்தால் மீட்டுக்கொள்ளும், அதை மீட்டுக்கொள்ள மனதில்லாதிருந்தால் நான் அதை அறியும்படிக்கு எனக்கு சொல்லும். உம்மையும் உமக்கு பின்பு என்னையும் தவிர அதை மீட்கத்தக்கவன் வேறு ஒருவனும் இல்லை என்றான். அதற்கு அவன், நான் அதை மீட்டுக் கொள்ளுகிறேன் என்றான். அப்பொழுது அந்த சுதந்திரவாளி, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன், நான் மீட்கத்தக்கதை நீர் மீட்டுக்கொள்ளும், நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன் என்றான்.
இப்போ என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான் என்று ரூத்தின் புஸ்தகம் 3:12
நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான்.
இந்த வசனத்துல போவாஸ் ரூத்திடம் சொல்லி இருந்த அந்த நபரின் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட கருத்துக்களை, வார்த்தைகளை இங்க பார்க்கிறோம். முதல்ல 4வது வசனத்துல அவன் சொல்றான் ஒரு காரியம், நான் மீட்டுக் கொள்கிறேன்னு சொல்றான். அவன் சொன்ன அந்த வார்த்தைக்கும் அதுலேயே 6வது வசனத்துல 2 முறை ஒரு காரியத்தை சொல்றார்.
நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன், நான் மீட்கத்தக்கதை நீர் மீட்டுக்கொள்ளும், நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன் என்றார்.
2 முறை நான் கெடுத்துக்க மாட்டேன் நானு. இது யார் சொன்னது? இந்த ரூத் தான் நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை. நம் போவாசாகிய கர்த்தராகிய இயேசுவுக்கு முன்பாக நமக்கு நெருங்கின உறவின் முறையானாக இருந்து ஒன்றுக்கொன்று முரண்பட்ட கருத்துக்களை சொல்லிக்கொண்டு வந்த அந்த சுதந்திரவாளி அவனை கிறிஸ்துவின் பிரமாணத்திற்கு முந்தினதாக இருந்த நியாய பிரமாணத்திற்கு ஒப்பிடுகிறோம். ரோமர் 8:2-3, கலாத்தியர் 3:23.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாய பிரமாணம்
நியாய பிரமாணம் செய்யக்கூடாததை கிறிஸ்துவின் பிரமாணம் நமக்கு செய்தது.
தேவ
முந்தின சுதந்திரவாளி செய்ய முடியாததை, செய்யக்கூடாததை போவாஸ் செஞ்சான். ஒன்றுக்கொன்று முரண்பட்ட கருத்துக்கள் கொண்டதாய் இருந்த நியாய பிரமாணம் செய்யாததை கிறிஸ்துவின் பிரமாணம் நமக்கு செய்து நம்மை பாவம் மரணம் என்கிற ஆக்கினையிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கி இருக்கிறது.
விடுதலையாக்கி.
அடுத்த வசனம் வாசிங்க, கலாத்தியர் 3:23.
ஆதலால் விசுவாசம் வருகிறதற்கு முன்னே வெளிப்பட போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம்.
நியாய பிரமாணத்தினால் நாம் காவல் பண்ணப்பட்டு இருந்தோம். ஆமா தானே? இந்த நெருங்கின உறவின் முறையான் யார் என்றால் முதல் முதலாக கிறிஸ்துவின் பிரமாணத்திற்கு முந்தினதாக இருந்த இந்த நியாய பிரமாணம். இரண்டாவதாக ஆவியின் பிரமாணத்திற்கு முந்தினதாக இருந்த மாம்சத்திற்கு நாம் ஒப்பிடலாம். இன்னொன்னு இருக்குது, இன்னொரு சுதந்திரவாளியும் கிட்டின சுதந்திரவாளி. ஒன்னு நியாய பிரமாணமா, இன்னொன்னு என்ன? மாம்ச பிரமாணம். கலாத்தியரின் புஸ்தகம் 4:23, 29.
அடிமையானவளிடத்தில் பிறந்தவன் மாம்சத்தின்படி பிறந்தான், சுயாதீனம் உள்ளவனிடத்தில் பிறந்தவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தான்.
29.
ஆகிலும் மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது.
யோவான் 3:6.
மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
ஆக நமக்கெல்லாம் நம்ம கிட்டின ஒரு சுதந்திரவாளி யார் என்றால் நியாய பிரமாணமும் மாம்ச பிரமாணமும். இப்ப நம்ம எந்தெந்த பிரமாணத்துக்குள்ளார வந்திருக்கோம்? கிறிஸ்துவின் பிரமாணத்திற்கும் ஆவியின் பிரமாணத்திற்கும் வந்திருக்கிறோம். போவாசுக்கும் முந்தினவனாக இருந்த சுதந்திரவாளி செய்யாததை போவாஸ் ரூத்திற்கு செய்தார். அந்த சுதந்திரவாளி அவளை மீட்டு கொள்ள மறுத்த போது இந்த போவாஸ் அவளை மனமும் வந்து மீட்டு கொண்டான். அந்தபடியே நியாயப்பிரமாணம் நமக்கு செய்யக்கூடாததை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன் நமக்கு செய்தார். ரோமரின் புஸ்தகம் 8:3.
அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாய் இருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனுடைய குமாரன் நமக்கு செய்தார். அடுத்தபடியாக மாம்சம். ரூத்தின் நெருங்கின சுதந்திரவாளி என்பது நம்முடைய மாம்சத்தை குறிக்கிறது. யோவானின் புஸ்தகம் 6:63 ஆவி உயிர்ப்பிக்கும்,
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
நம்மளுடைய மாம்சம் என்னவா? ஒன்றுக்கும் உதவாது. நம்மளுடைய மாம்சமோ நம்மளுடைய மாம்சத்தின் சிந்தனையோ கிரியைகளோ நம்ம எல்லாம் மீட்டுக்கொள்ள முடியுமா? நம்மை மீட்டுக்கொள்ள முடியாது. ஆகிலும் என்றாலும் நம்மளுடைய மாம்சமானது தன் இயலாமையை முதலில் ஒத்துக்கொள்ளாது. எப்படி இந்த ரூத்தின் சுதந்திரவாளி முரண்பட்ட கருத்துகள், அது போல மாம்சம் எப்பொழுதுமே தன் இயலாமையை முதலில் ஒத்துக்கொள்ளவே ஒத்துக்கொள்ளாது. எப்பொழுதும் அது தன்னை குறித்து மேன்மை பாராட்டிட்டு இந்த ரூத்து நெருங்கின சுதந்திரவாளியை போலவே பேசிக்கொண்டு இருக்குமா. நம் மாம்சமானது என்னால் முடியாது என்று அது சொல்லும் வரை நம் ஆண்டவராகிய இயேசு நம்ம கிட்ட வராம அவர் ஒதுங்கி உட்கார்ந்தே இருப்பார். அவர் செய்ய மாட்டார். எப்படி போவாஸ் அந்த நெருங்கின சுதந்திரவாளி வந்து செஞ்சாதான், அவன் இல்லைனா தான் நான் செய்வேன். அதே போல இன்றும் நம்மளுடைய மாம்ச பிரமாணம் என்னால் முடியாது என்று தன் நிலைமையை நம்ம ஒத்துக்கொள்ளும் வரை ஆண்டவராகிய இயேசுவால் நம்மை எல்லாம் மீட்டுக்கொள்ள முடியவே முடியாது. இதைத்தான் ரூத்தின் புஸ்தகம் 3:13 போவாசின் கூற்றுக்கு இதுதான் நிழலாட்டமான கருத்து.
ராத்திரிக்கு தங்கியிரு, நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது, அவன் விவாகம் பண்ணட்டும்.
3:13.
அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தான ஆகில் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன். விடியற்காலம் மட்டும் படுத்து கொண்டிரு என்றான்.
விடியற்காலம் மட்டும் நீ பேசாம படுத்துரு, நீ பேசாம இரு. அவனால முடியலேனா, உன் மாம்சத்தால முடியலேனா நான் அதுக்கப்புறம் செய்யறேன். சோ அந்த மாம்சம் வந்து என்னைக்கு வந்து அது இறங்கி தான் நிலை அறிந்து என்னால் முடியாதுன்னு சொல்லுதோ அதுவரை கர்த்தர் ஒன்றும் செய்ய முடியாது. மாம்சமானது இயற்கையாகவே மேன்மை பாராட்டும் தன்மை உடையதா. ஒரு பாவியினுடைய நிலையும் அதுதான். ஒரு பாவி தன்னுடைய சுய நீதியினாலும் தன்னுடைய திறமையினாலும் உன்னையே நான் விடுதலை ஆக்கிடுவேன். அவனில் உள்ள இந்த மாம்சத்தின் மேன்மை பாராட்டல் இந்த ரூத்தின் நெருங்கின சுதந்திரவாளியை போல கர்த்தர் அவனை மீட்டுக் கொள்வதற்கு தடையாகவே இருக்குமா. அது தன்னுடைய இயலாமையை ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை மீட்டு கொள்ள முடியும். அப்போதுதான் அந்த பாவிக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தராகிய இயேசுவினாலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு தரவே முடியாதுன்னு என்று அப்பதான் அவன் அறிந்து கொள்கிறார். ரோமரின் புஸ்தகம் 7:18 வாசிச்சு பார்ப்போம்.
அது எப்படி எனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை.
என்னில் நன்மை எதுவுமே இல்லை, என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது என்று நம்ம அறிக்கை இட்டால் மட்டும்தான் நம் போவாசாகிய ஆண்டவரால் இயேசு கிறிஸ்துவால் நம்மை இந்த மீட்பின் வேலையை செய்ய முடியும். அதை நம்ம ஒத்துக்கொள்ளாதவரை நம்ம நன்மை இல்லை அப்படின்னு நம்மளுடைய மாம்சம் அதை சொல்ல மறுத்துச்சுன்னா நம் போவாசாகிய கர்த்தரால் நம்மை மீட்டுக்கொள்ள இயலாது. அதை நாம் ஒத்துக்கொள்ளும் போதும் ஆண்டவராகிய இயேசு போவாசை போல இறங்கி வந்து அவர் பொறுப்பெடுத்து காரியத்தை செய்கிறார்.